Hi designers, Photoshopல இந்த பெயிண்ட் Dripping Effect வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். ஃபைலில் போய்க்கிறேன், ஒரு நியூ டாக்குமெண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது லேயர்ஸில் போய்க்கிறேன். போயிட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு கிரேடியன்ட் சூஸ் பண்ணிக்கிறேன். கிரேடியண்ட்டில் அந்த ரெட் கிரேடியண்ட்டாக சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் இதை ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த இதை இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஓகே. இப்போது இதில் ரேடியல் கொடுத்துக்கிறேன், ரெட்டாக சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் டைதர் கொடுத்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போது நான் இந்த இமேஜை வந்து பிஎன்ஜியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் அதை கொண்டு வந்துக்கிறேன். கொண்டு வந்துட்டு இந்த இமேஜை இதில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு இதோட ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணிக்கிறேன். கம்மி பண்ணிவிட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ ஒப்பாசிட்டியை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். இப்போது நான் அதில் மேஜிக் வேன் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி பிளாக்கில் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு சிமிலர் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இப்போ லேயர்ஸில் இந்த இந்த எஃபெக்டாக சாரி இந்த இமேஜை டெலீட் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு எரேசர் டூல் எடுத்துக்கிறேன். சாரி, அதுக்கு முன்னாடி இதை ரேஸ்டரைஸ் பண்ணிக்கிறேன். இதை ரேஸ்டரைஸ் பண்ணிட்டு செலக்டில் போயிட்டு இன்வர்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்போது எரேசர் டூல் எடுத்துகிட்டு இப்போ நான் எரேஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி நம்ம எரேஸ் பண்ணியாச்சு. இப்போது கண்ட்ரோல் டி கொடுத்து டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது நான் ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். க்ரியேட் பண்ணிட்டு இதை வந்து ரைட் கிளிக் பண்ணிட்டு கிளிப்பிங் மாஸ்க் பண்ணிக்கிறேன். இப்போது ப்ரஷ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு பிளாக் கலர் ப்ரஷ்ஷை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒப்பாசிட்டி வந்து நான் இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிறேன். கம்மி பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்போ நான் பண்ணுற பெயிண்ட் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். க்ரியேட் பண்ணிட்டு ப்ரஷ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ ஒப்பாசிட்டியை நான் ஃபுல்லாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி ஸ்கேல் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் பண்ணிவிட்டு கீழே வந்து ஷேடோ மாதிரி நான் வச்சுக்கிறேன். நல்லா பெருசாக்கி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போது இதோட ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது இந்த லேயரை இன்னும் கொஞ்சம் நான் சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பெயிண்ட் Dripping Effect வந்து பண்ணியாச்சு. இதான் அவங்களோட ஃபைனல் அவுட்புட். நீங்கள் graphic designing, photo editing, video எடிட்டிங்லாம் தமிழில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you friends.